ஆட்சி அமைக்க கூவத்தூரில் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தங்கம், பணம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் Thanthi TV க்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
நான் ஆதரித்திருந்தால், யார் டிடி சார் ஆதரித்திருந்தால், திரு பழனிசாமிக்கு அரசுக்கு எதிராக ஓட்டளித்திருந்தால் அன்றே கவிழ்ந்திருக்கும். நான் பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தந்ததனால் 5 வாக்குகளில் தான் அன்றைக்கு இருந்த அரசு தப்பித்தது. அப்பொழுதெல்லாம் போனா யார் வெள்ளாடு என்று அவருக்கு தெரியாதா?
முதல்ல அவர் சுட்டி காட்டுவார்ல, முதல்ல நடந்த நம்பிக்கை தீர்மானம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்தபோது எதிர்த்து வாக்களிச்சீங்கல்ல நீங்க?
அதை கேளுங்க. அது வந்து ஜனநாயக ரீதியில் கூவாத்தூரில் நடந்த அக்கிரமங்கள், அநியாயங்கள், எத்தனை கிலோ தங்கம் அங்கு பரிமாறப்பட்டது, எத்தனை கோடி ரூபாய் அங்கு பரிமாறப்பட்டது உங்களுக்கு?
தங்கமா?
ஐயோ சாமி, எல்லாத்துக்கும் தெரியுமே.
தெரியலையே, எவ்வளவு கிலோ தங்கமா?
உங்ககிட்ட காமிப்பாங்களா? தங்கம் தான், தங்கம் தான், தங்கம் தான்.
தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லி
அனைவருக்கும் ஐயோ, அவர் வந்து பாவம் போய் சேப்பா அங்கே போய் சேருங்க.
தங்க மணல்லாம் கொடுத்தாங்களா? தங்க மணல்லாம் கொடுத்துருக்காங்களா? ஓ, ஏடிஎம்கே எம்எல்ஏக்களுக்கு ஏடிஎம்கே ஆட்சி அமைக்க,
எனக்கு என்ன ஆட்சி அமைப்பதற்குரிய அனைத்து பணிகளையும் ஜனநாயக விரோத செயலை செய்துதான் அவர்கள் அந்த எம்எல்ஏக்களை தன் கண் கைவசப்படுத்தினார்கள். அப்பொழுது
எம்எல்ஏக்கள் ஓட்டு போடுறதுக்கு தங்கம் பணம்லாம் பரிமாறப்பட்டது. ஓஹோ,
கூவாத்தூரில் நல்லா இருந்துச்சுல அது, பார்த்தீங்களா
இன்னும் ஒரு கிராம் கொடுத்துருப்பாங்களா எல்லாருக்கும்?
சார்? அது வெளியே சொல்லக்கூடாது, நீங்கள் கேஸை போட்டிருக்கீங்க, அது அனைவருக்கும் தெரியும். பாவம் வாங்கிட்டு இருந்தால் அவங்களுக்கும் தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.